ஒரு பெரிய காட்டில் சில சிறிய பறவைகள் வாழ்ந்து வந்தன. அவை எல்லாம் அன்பாகவும் அமைதியாகவும் இருந்தன. ஆனால் ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் காட்டுக்குள் வந்து பறவைகளை பிடிக்க ஒரு வலை விரித்தான். அந்த வலையில் பல பறவைகள் சிக்கிக்கொண்டன. அவை அழத் தொடங்கின. ஒரு பறவை சொன்னது, நாம் எல்லோரும் சேர்ந்து முயற்சி செய்தால்தான் தப்பிக்க முடியும். தனித்தனியாக முயன்றால் முடியாது என்றது. அது கேட்டதும் எல்லா பறவைகளும் ஒரே நேரத்தில் தங்கள் சிறகுகளை அசைத்து ஒரே மனதுடன் வலையை மேலே தூக்கின. ஆச்சரியமாக அந்த வலை கூட அவர்களுடன் மேலே பறந்தது. அவைகள் பறந்து தொலைவில் இருந்த ஒரு நல்ல எலி நண்பன் வசிக்கும் இடத்திற்கு வந்தன. எலி அந்த வலையை தன் பற்களால் கடித்து கிழித்தது. எல்லா பறவைகளும் மீண்டும் சுதந்திரமாகின. அவையெல்லாம் மகிழ்ச்சியாக பறந்தன. அந்த நாளிலிருந்து அவை ஒருபோதும் சண்டையிடுவதில்லை. எப்போதும் ஒன்றிணைந்து செயல்பட்டன. இந்த கதையின் நீதி: ஒற்றுமையே பலம். தனித்தனியாக நாம் பலவீனமாக இருந்தாலும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் எதையும் வெல்லலாம்.